தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு ஒரு பயங்கரமான உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஏன்னா உடம்புல பிளட் ஃப்ளோ சூப்பராக இருக்கும், நல்லா வேர்க்கும் அன்றைய நாள் உங்களுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு உடற்பயிற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள், மனசு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், திடீர் பிரயாணங்கள் இருக்கலாம், திடீரென்று ஒரு சில விஷயங்களுக்கு செலவுகள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வீட்டுக்கு திடீரென்று விருந்தாளிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி வக்கரமாக சந்திரன் மேலே பார்வைப்படும் பொழுது யார் உண்மை யார் தப்புன்னு பார்த்துட்டு செய்யறது கரெக்ட். இந்த மாதிரி இருக்கும்போது ஜாதகத்திலேயே, அதாவது சுய ஜாதகத்திலேயே சனி வக்கரமாக இருக்குன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். மற்றவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் தடைப்பட்டு இந்த நாள் நடக்குமே தவிர பெருசாக சங்கடம் கொடுக்குற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. முக்கியமான முடிவுகள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தட்டி போய் அப்புறம் நடக்கலாம், இல்லை தள்ளி போய் நடக்கலாமே தவிர பெரிய பாதிப்புகள்னு ஒன்றும் வராது. வரவேண்டிய தகவல்களே மத்தியானம் நாலு மணிக்கு அப்புறம் தான் வரும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மெயினாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கிறது தான் நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. மிக முக்கியமாக சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.